வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு 9 தவங்கள் கொடுத்துள்ளார். அதை நாம் ஒழுங்காக செய்கிறோமா என்று எப்படி கண்டுபிடிப்பது? முதல்ல தவம் என்ற சொல் எங்கிருந்து வந்ததென்றால் தபா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது. தபா என்றால் ஆற்றலை பெருக்குதல் என்பதாகும். அதாவது தவம் என்பது நம் பிறவியின் நோக்கமான இறை நிலையை உணர்வதற்கு எடுக்கும் கடும் முயற்சியே தவமாகும். வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய் தவம் ஈண்டும் முயலப்படும். அதாவது வேண்டியதை வேண்டியவாறே பெறுவதற்கு தவம் செய் அப்படிங்கிறார். அலை பாய்கின்ற மனதை உயிரை கவனிக்க வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக மன அலைச்சூழலை குறைத்து குறைத்து பிறவியின் நோக்கமான இறைநிலை உணர தவம் உதவுகின்றது. தவத்தினுடைய நோக்கம் 5. முதலில் உணர்தல், அதாவது உயிரை கவனித்தல். கோடான கோடி உயிர் துகள்கள் நம் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறதல்லவா, அதை புருவ மத்தியில் கவனிக்க கவனிக்க நாம் தவம் செய்ய ஆரம்பித்து விட்டோம். அடுத்ததாக உயர்தல், புருவ மத்தியில் இருந்து உச்சந்தலைக்கு உயர வேண்டும். அடுத்ததாக விரிதல், அப்புறம் சந்திரன், சூரியன், பேரியக்க மண்டலம், பிரபஞ்சம் வரைக்கும் விரிகிறோம். அடுத்தது கரைதல், பிரபஞ்சத்துக்கு அப்பால் சுத்த வெளியில் கரைய வேண்டும். அடுத்ததாக உறைதல், சுத்த வெளியில் நீண்ட நேரம் கரைய முடிகிறதா என்றால் இல்லை. அப்படி தவம் செய்து செய்து கரைந்து உறைந்து போக வேண்டும். அப்படி கரைந்து உறைந்து போக வேண்டும் என்றால் நாம் தவம் ஒழுங்காக செய்கிறோமா என்று கண்டுபிடிக்க வேண்டும். முதல்ல தவம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், இறைவணக்கம், குரு வணக்கம், நாடி சுத்தி, தண்டுவட சுத்தி. இது ஏன் செய்கிறோம் என்றால், புற உலகில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மனதை இந்த நாடி சுத்தி தண்டுவட சுத்தி செய்ய செய்ய முதலில் மனம் உடலளவு சுருங்கி விடுகின்றது. அப்பொழுது சுவாசத்தை கவனித்துக் கொண்டே செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன நடக்கும் என்றால் மன அலைச்சுழல் குறைந்து விடுகின்றது. இது ஒரு அடிப்படை.
இது தவம் செய்வதற்கு உடலை தயார்படுத்துதலாகும். அதுக்கப்புறம் இடத்தூய்மை, அருட்காப்பு, சங்கல்பம், அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம், அதுக்கப்புறம் உயிரை கவனிக்க வேண்டும். இந்த செயல்முறையில் வார்த்தைகள் மாறாமல் சொல்லி செய்கின்றோம் என்றால் 100% பலன் கிடைக்கும். இது எப்படி அப்படின்னீங்கன்னா, இந்த வடிவேல் காமெடியில் வரும்ல, இப்படி சொன்னா அவங்களுக்கு புரியுமா? அதுக்கு பதிலாக ஒரு ஊத்தாப்பம் கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னா போது உடனே வரும். ஏன் என்றால் அவனுக்கு ஊத்தாப்பம் அப்படின்னு சொன்னா அவனுக்கு தெரியும், உடனே கிடைக்கும். அதே போல நம்ம மகரிஷி அவர்கள் பல வார்த்தைகளை அட்டகாசமாக அமைத்து பிரபஞ்சத்தில் ஏற்றி வைத்திருக்கின்றார். நாம் அதே வார்த்தையை கூறும் பொழுது உடனே அலைச்சுழல் குறையும். அப்ப என்ன நடக்கும்னா, எவ்வளவு பலன் கிடைக்க வேண்டுமோ அத்தனையும் கிடைத்துவிடும். அவர் கொடுத்திருக்கின்ற வார்த்தைகள் மற்றும் சங்கல்பமாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே நாம் பயன்படுத்திவிட்டோம் என்றால் அதன் முழு பலன் கிடைத்துவிடும். அடுத்தது, தவம் செய்யும் பொழுது ஆக்னியில் உணர்வு கிடைக்கின்றது. அது மட்டுமில்ல, எப்பொழுது ஆக்னி நினைத்தாலும் வேலை செய்யும் பொழுது கூட உணர்வு கிடைக்கிறது என்றால் அடுத்த ஸ்டேஜ் துரியத்திற்கு போகலாம். இல்லை என்றால் துரியம் சரியாக உணர்வு கிடைக்காது. சரி, ஒழுங்காக தவம் செய்கிறோமா என்று எப்படி கண்டுபிடிப்பது? நான் 5 வருடமாக தவம் செய்கிறேன் என்றால் உண்மையிலேயே உயிரை கவனித்தேமா? அந்த உயிரோடு ஒன்றி மன அலைச்சுழல் குறைந்ததா? இல்லை தூங்கிவிட்டேனா? இல்லை பகல் கனவு காண்பித்து விட்டேனா என்றால் தெரியாது. அப்போ தவம் செய்ய செய்ய நான் முழு பலனை பெறுகின்றேனா என்று எப்படி கண்டுபிடிப்பது? இப்போ வண்டி ஓட்ட தெரியும் என்றால் தெரியும், இது கிளச்சு, இதை பிடித்து இழுத்து எக்ஸலேட்டர் கொடுத்தால் வண்டி ஓடும், இதெல்லாம் தெரியும். எல்லோரும் வருகின்ற வீதியில் தெருவில் வண்டி ஓட்ட தெரிந்தால்தான் பிரயோஜனம். எங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ள மட்டும் வண்டி ஓட்டினால் வண்டி ஓட்ட தெரிந்தும் பயனில்லை என்றுதான் அர்த்தம். அதே போல தவம் நான் 5 வருடம் 10 வருடம் செய்கிறேன் என்றால் பிரயோஜனமே இல்லை.
எப்பன்னா நான் தவம் செய்யும் பொழுது மன அலைச்சூழல் 14லிருந்து ஒரு 2 குறைந்தாலும் சரி, தவத்தை முடித்த பிறகு நான் வீதிக்கு வந்துவிட்ட, சாலைக்கு வந்துவிட்டேன்னா, தினசரி வாழ்க்கைக்கு வந்துட்டேன்னா, அப்போ மனைவியிடம் பேசணும், office manager, labours extra extra குழந்தைகளை பார்க்கணும். இந்த இடத்தில் என்னுடைய அலைச்சூழல் குறைந்திருக்கிறதா? அப்படி குறைந்திருக்கிறது என்றால் நான் தவம் ஒழுங்காக செய்கிறேன் என்று அர்த்தம். தவம் செய்யும் பொழுது அலைச்சுழல் குறைந்துள்ளது, தினசரி வாழ்க்கையில் குறையவில்லை என்றால் நான் கோபப்படுவேன், எரிச்சல் படுவேன், குறை குற்றம் வருத்தப்படுவேன், கவலைப்படுவேன், கட்டளையிடுவேன், அதிகாரம் பண்ணுவேன். அப்பொழுது எல்லாம் அலைச்சுழல் 14க்கு மேல் உள்ளது, அதாவது 20 25க்கு போகும். அப்புறம் நான் ஏன் தவம் செய்ய வேணும்? மற்ற நேரங்களிலும் அலைச்சுழல் குறைவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். சாமி என்ன சொல்கிறார் என்றால், மனிதன் என்பவன் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராடி கொண்டிருப்பவன்தான். முதலாவதாக உணர்ச்சி வயம், அதாவது மனைவியிடம் சாப்பாடு 8 மணிக்கு வேண்டும் என்று கேட்டு தயாராகவில்லை என்றால் அந்த இடத்தில் நாம் உணர்ச்சி வயப்பட்டால் அப்பொழுது விழிப்பு நிலை இல்லை என்று அர்த்தம். அப்போ தவம் ஒழுங்காக செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். உங்கள் குடும்பத்தில் அமைதி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தவம் செய்கிறோம். பிணக்கு அதிகமாக இருந்தால் தவம் ஒழுங்காக செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். விழிப்பு நிலை போன வருடத்தை விட இந்த வருடத்தில் எந்த அளவுக்கு விழிப்பு நிலையோடு இருக்கின்றோம் என்பதை கவனிக்க வேண்டும். அதாவது அறிவை அறியும் ஆன்மீக வாழ்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நாம் எங்கு இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து எப்போதும் விழிப்பு நிலை கொண்டு பிறருக்கு துன்பம் தராத செயல்களையே எந்த கணமும் செய்து கொண்டிருக்க வேண்டும். விளைவறிந்து எண்ணம், சொல், செயல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம் என்றால் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். பொருள் கவர்ச்சி, தேவையற்ற பொருட்களை தேவையாக்கி துன்பம் அணிய கண்டோம். தேவை இருக்கோ இல்லையோ பொருட்களை வாங்கி குவிக்கிறோம்ல, இப்படி வாங்கிய பொருட்கள் கூட கூட உடல் நலம் கெடுகிறது என்று மகரிஷி கூறுகின்றார். பொருட்களை வாங்கி உபயோகிப்பது தப்பில்லை. ஆனால் அது இல்லை என்றால் என்னால் இருக்க முடியாது என்று சொன்னால் பொருட்களுக்கு அடிமையாகிவிட்டோம் என்றுதான் அர்த்தம். அப்பொழுது தவம் சரியாக செய்யவில்லை என்று அர்த்தம். தவம் செய்ய செய்ய பொருட்கவர்ச்சி குறைய வேண்டும். இதை எப்படி கண்டுபிடிப்பது என்றால், தவம் பழகுவதற்கு முன் பொருட்கவர்ச்சியில் எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். புலன்கவர்ச்சி. இட்லிக்கு இந்த குழம்புதான் வேணும், தோசைக்கு இந்த சட்டினி தான் வேணும் என்று கேட்டோம் என்றால் நாக்குக்கு அடிமையாக இருக்கின்றோம். இந்த புலன் கவர்ச்சி குறையவில்லை என்றால் தவம் சரியாக செய்யவில்லை என்று அர்த்தம். பகை வஞ்சம். உள்ளத்தில் பகை வஞ்சம் எதையும் வைத்துக் கொள்ளாமல் மன்னிப்பும் கருணையும் கொண்டு எல்லோருடனும் இன்முகத்தோடு அன்போடும் தான் பழகுகின்றோம் என்றால் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். கருமைய தூய்மை. நமக்கு பிரச்சனைகள் சிக்கல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தால் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். அதாவது பிரச்சனைகளும் சிக்கல்களும் வர வரத்தான் நமது வினைப்பதிவுகள் குறைந்து குறைந்து கருமையம் தூய்மை பெறுகின்றது. இந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் சாதாரண மனிதனை பாதிக்கக்கூடிய அளவிற்கு தவம் செய்பவரை பாதிக்காது. துன்பம் தராமை. மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்கின்ற செயல்கள், அதாவது எண்ணம், சொல், செயல், இவை என்னிடம் கூடி இருக்கின்றதா குறைந்திருக்கிறதா? குறைந்திருந்தால் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றும் இணைந்து அறநெறி வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்றால் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். ஐந்தில் அளவு முறை காத்து கடைபிடித்து வந்தால் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். மேலும் உடல் ஆரோக்கியம், மன அமைதி மேம்பட்டிருக்க வேண்டும். அறிவுத்திறன், கிரகிக்கும் சக்தி கூடியிருக்க வேண்டும். ஒத்துப்போதல், சகித்து கொள்ளுதல் போன்ற நற்பண்புகள் அதிகமாகி இருந்தால் தவம் ஒழுங்காக செய்கின்றோம் என்று அர்த்தம். நன்றி. வாழ்க வளமுடன்.